அஹமது என்ற ஹதீஸ் நூலில் ஒரு ஹதீஸ், அழகான ஹதீஸ் பதிவாக இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மறுமை நாளில் அல்லாஹ் தனக்கு இணை வைக்காத ஒரு அடியானை பார்த்து, ஆதமுடைய மகனே, நீ பூமி நிறைய பாவத்துடன் என்னிடம் வந்திருக்கின்றாய், ஆனால் நீ எனக்கு எதையும் இணை கற்பிக்கவில்லை, எனவே நான் உனக்கு பூமி நிறைய பாவ மன்னிப்பு வழங்குகின்றேன் என்று கூறுவான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஹதரத் அபூதர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள். இந்த ஹதீஸ் அஹ்மத் என்ற நூலில் 20349வது ஹதீஸில் பதிவாக இருக்கிறது. அன்பான அல்லாஹுடையார்களே, நாம் யோசித்து பார்க்க வேண்டும். அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா அல்லாஹ்வுக்கு பிடிக்காத ஒன்று என்று சொன்னால் அது இணை வைப்பது, அது ஷிர்கு. ஷிர்கு இன்ன ஷிர்க லதுல்முன் அதீம். அல்லாஹ் குர்ஆனில் சொல்லும் பொழுது இன்ன ஷிர்க லதுல்முன் அதீம், ஷிர்கை விட ஒரு மிகப்பெரிய பாவம் வேறு எதுவுமே இல்லை என்பதாக சொல்கிறான் அல்லாஹ். வேறு ஒரு ஆயத்தெல்லாம் சொல்லும் பொழுது சொல்லுவான், நான் உலகத்தில் மனிதர்கள் செய்த எல்லா விதமான பாவத்தையும் அல்லாஹ் மன்னித்து விடுவான், ஆனால் ஷிர்கு செய்த பாவத்தை அல்லாஹ் ஒருபோதும் மன்னிக்க மாட்டான் என்பதாக குர்ஆனிலும் அழகாக அல்லாஹ் தெளிவாக சொல்லுகிறான். அதன் அடிப்படையில் பார்க்கும் பொழுது ஷிர்க் என்ற விஷயம் நாம் நிச்சயமாக செய்யக்கூடாது. அல்லாஹுக்கு இணை வைப்பது என்பது நிச்சயமாக நாம் செய்யவே கூடாது. அல்லாஹ் ஜல்லேஷான் நம் அனைவருக்கும் நம்முடைய மௌத் வரை ஷிர்கை விட்டும் நம்மை பாதுகாத்தருள்வானாக. ஆமீன். வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.